கைகளை தட்டி உற்சாகப்படுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
கிள்ளை மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நாங்க தான் உங்க ஸ்ரீ சகோதரிகள். நான் தான் உங்க ஸ்ரீ சக்தி.
நான் தான் உங்க ஸ்ரீமதி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
என்ன கிள்ளை மக்களோட சவுண்ட் அவ்வளவுதான். நான் நிறைய சத்தம்லாம் வரும்னு நினைச்சேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
இன்னும் கொஞ்சம் சவுண்டா சொல்லாமே.
சரி, ஓகே. இப்போ ஃபர்ஸ்ட் பாட்டா நாங்கள் ஒரு சாமி பாட்டு பாடி ஆரம்பிக்கிறோம். அடுத்தடுத்து உங்க எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி நிறைய பாட்டு பாட இருக்கோம். எல்லாரும் கேளுங்க. ஒவ்வொருத்தவங்களும் பாடி முடிச்சதுக்கப்புறம் எல்லாருமே கை தட்டுங்க. அவங்களுக்கு கொஞ்சம் இன்னும் ஊற்று ஊன்றுகோலாக இருக்கும். ஸோ இப்போ ஒரு பாட்டு பாடுற எல்லாரும் கேளுங்க சொந்தங்களே. தன்னன்னாதீனம் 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 தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே தன்னன்னாதீனம் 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 தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே
தன்னன்னாதீனம் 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 தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே தன்னன்னாதீனம் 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 தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே.
செந்தில் வடி வேலவாறு சிந்து கவி பாட பல சங்கதிகள் போட முன்பு செய்த வினையோட இங்கு தஞ்ச முகந்தங்க வெள்ளி குஞ்சரங்கள் பாட.
தன்னன்னாதீனம் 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 தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே தன்னன்னாதீனம் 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 தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே.
ஒன்னாம் படி எடுத்து ஒசந்த பூவா ஒர ஒரமா பத்திரகாளியம் கருப்பசாமியா பெத்தவர் தேவியா வல்லவர் சாமியா முன்னோரையன பேச்சிய தளவாரியம் மனம் சித்திர கோபுரம் கட்டவே
சித்திர கோபுரம் கட்டவே சித்திர கோபுரம் கட்டவே.
ஆளாம் பொண்ணுக்கு அழகு பூப்புத்து ஆத்தா வரலாம் பூஞ்சோலைக்கு.
ஆளாம் பொண்ணுக்கு அழகு பூப்புத்து ஆத்தா வரலாம் பூஞ்சோலைக்கு.
தன்னன்னாதீனம் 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 தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே தன்னன்னாதீனம் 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 தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே. ரெண்டாம் படி எடுத்து ரத்தின கிளியா ஒர ஓரமா பத்திரகாளிய கருப்பசாமியா பெத்தவர் தேவியா வல்லவர் சாமியா முன்னோரையன பேச்சிய தளமாரியம்மனம் சித்திர கோபுரம் கட்டவே.
சித்திர கோபுரங்கட்டவே சித்திர கோபுரங்கட்டவே.
ஆளாம் பண்ணுக்கு அழகு பூப்புத்து ஆத்தா வரலாம் பூஞ்சோலைக்கு.
ஆளாம் கண்ணுக்கு அழகு பூப்புத்து ஆத்தா வரலாம் பூஞ்சோலைக்கு.
தன்னன்னாதீனம் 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 தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே தன்னன்னாதீனம் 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 தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே. ரெண்டாம் படி எடுத்து ரத்தன கிளியா ஒர ஒரமா பத்திரகாளிய கருப்பசாமியா பெத்தவ தேவியா வல்லவ சாமியா முன்னோரையன பேச்சிய தளமாரியம்மனம் சித்திர கோபுரம் கட்டவே.
சித்திர கோபுரங்கட்டவே சித்திர கோபுரங்கட்டவே.
ஆளாம் பொண்ணுக்கு அழகு பூப்புத்து அத்தா வரல பூஞ்சோலக்கி.
ஆளாங்கண்ணுக்கு அழகு பூப்புத்து ஆத்தா வரலாம் பூஞ்சோலைக்கு.
தன்னன்னாதீனம் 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 தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே தன்னன்னாதீனம் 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 தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே. நாலாம் படி எடுத்து நாகரத்தின ஒர ஒரமா பத்திரகாளிய கருப்பசாமியா புத்தவ தேவியா வல்லவர் சாமியா முன்னோரையன பேச்சிய தளமாரியம்மன சித்திர கோபுரம் கட்டவே.
சித்திர கோபுரங்கட்டவே சித்திர கோபுரங்கட்டவே.
ஆளாம் பொண்ணுக்கு அழகு பூப்புத்து அத்தா வரல பூஞ்சோலக்கி.
ஆளாங்கண்ணுக்கு அழகு பூப்புத்து ஆத்தா வரலாம் பூஞ்சோலைக்கு.
தன்னன்னாதீனம் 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 தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே தன்னன்னாதீனம் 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 தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே. அஞ்சாம் படி எடுத்து அஞ்சு வர்ண கிளி ஒர ஒரமா பத்திரகாளிய கருப்பசாமியா பெத்தவ தேவியா வல்லவ சாமியா முன்னோரையன பேச்சிய தளமாரியம்மனம் சித்திர கோபுரம் கட்டவே.
சித்திர கோபுரங்கட்டவே சித்திர கோபுரங்கட்டவே.
ஆளாம் பொண்ணுக்கு அழகு பூப்புத்து அத்தா வரல பூஞ்சோலக்கி.
ஆளாங்கண்ணுக்கு அழகு பூப்புத்து ஆத்தா வரலாம் பூஞ்சோலைக்கு.
தன்னன்னாதீனம் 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 தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே தன்னன்னாதீனம் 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 தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே. ஏழாம் படி எடுத்து எழுச்சிலையா ஒர ஒரமா பத்திரகாளிய கருப்பசாமியா பெத்தவ தேவியா வல்லவ சாமியா முன்னோரையன பேச்சிய தளமாரியம்மனம் சித்திர கோபுரம் கட்டவே.
சித்திர கோபுரங்கட்டவே சித்திர கோபுரங்கட்டவே.
ஆளாம் பொண்ணுக்கு அழகு பூப்புத்து அத்தா வரல பூஞ்சோலக்கி.
ஆளாங்கண்ணுக்கு அழகு பூப்புத்து ஆத்தா வரலாம் பூஞ்சோலைக்கு.
தன்னன்னாதீனம் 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 தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே தன்னன்னாதீனம் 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 தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே. எட்டாம் சீலை எடுத்து எட்டு சிலையா ஒர ஒரமா பத்திரகாளிய கருப்பசாமியா பெத்தவ தேவியா வல்லவர் சாமியா முன்னோரையன பேச்சிய தளமாரியம்மன சித்திர கோபுரம் கட்டவே.
சித்திர கோபுரங்கட்டவே சித்திர கோபுரங்கட்டவே.
ஆளாம் பொண்ணுக்கு அழகு பூப்புத்து ஆத்தா வரல பூஞ்சோலக்கி.
ஆளாங்கண்ணுக்கு அழகு பூப்புத்து ஆத்தா வரலாம் பூஞ்சோலைக்கு.
தன்னன்னாதீனம் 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 தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே தன்னன்னாதீனம் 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 தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே.